அண்ணன் இப்போ காவல்காரன் PM Bharat அப்படிங்கிற ஒரு மீடியாவை உருவாக்கி மிகப்பெரிய ஒரு அளவில் போயிட்டுருக்கு. நீங்கள் அதை பற்றி எப்படி இருக்குன்றத ஒரு கருத்துக்களை சொல்லுங்கள்.
சொக்கநாதன்பட்டி கண்ணன் என் பேர். பரத்னா ஒரு 10 வருஷத்துக்கு மேலே எங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு நல்ல எழுச்சி மகள் ஆள். இளைஞர்களை நல்லா வலுப்படுத்தி நம்ம இனத்துக்காக கொண்டு ஒன்று சேர்த்து கொண்டு வராரு. அது ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம கப்பலூரில் வந்து வீரபாண்டிய_கட்டபொம்மன் சிலை வந்து மெயின் ரோட்டில் அந்த காலத்தில் இருந்துச்சு. இந்த பைபாஸ் ரோடு வரும்போது அந்த சிலையை எடுத்துட்டாங்க. அந்த சிலையை வந்து நம்ம மக்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து அந்த சிலையை இருந்த இடத்துல திரும்ப வச்சு கொடுக்கணும். அது எங்களோட கோரிக்கை. பரத்தனை கேட்டுக்கிறேன்.
திருமூலத்தில் இருக்க இந்த கூட்டத்துக்கு, பொதுக்கூட்டத்துக்கு நீங்கள் எவ்வளோ பேரை உங்கள் ஊரில் இருந்து இங்கே திருமங்கலம் கூட்டத்துக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்துக்களை கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த சொக்கநாதன்பட்டியிலேருந்து இளைஞர்கள் ஒரு 100 பேராச்சும் குறைஞ்சது கூப்பிட்டு வரலாம் எங்களுக்கு சொக்கநாதன்பட்டியிலேருந்து.
நம்ம ஒற்றுமைகள் ஏன்னா நமது நாயுடு நாயக்கர் அமைப்பிலிருந்து இப்போ நம்ம அந்த கூட்டம் போட்டிருக்கோம் இல்லையா, இதோடைய செயல்பாடு கொஞ்சம் எப்படி என்ன அளவில் இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்தை கொஞ்சம் சொல்லுங்கள்.
பரத்தனை காவல்காரன் மீடியாவிலேருந்து தினமும் பார்த்துக்கிட்டே வரேன். தினமும் ஒரு ஊரில் போய் கூட்டம் போட்டு மீட்டிங் பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது ரொம்ப சந்தோஷம். இன்னும் இருக்கிற ஊரெல்லாம் சுற்றி ரவுண்ட் பண்ணி மக்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து நல்லா நம்ம கூட்டத்தை வந்து வலுப்படுத்தணும்.
மிக்க நன்றி.